இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பெற்றோரின் கவனக்குறைவால் சில நேரங்களில் குழந்தைகளுக்கு மரணம் கூட ஏற்பட்டுருது. ஒரு விஷயத்தில் மட்டுமல்லாமல் பல விஷயங்களிலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அப்படி குழந்தைகள் வாந்தி எடுக்கும்போது பெற்றோர் செய்யும் தவறுகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாக சிறு குழந்தைகள் வாந்தி எடுக்கும்போது திடீரென அவர்களுடைய தலையை நிமிர்த்தக்கூடாது. அப்படி நிமிர்த்தினால் வெளிவரும் வாந்தியானது மீண்டும் உள்ளுக்குள் செல்லும் போது சுவாச குழாய் அடைப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. முடிந்த அளவு குழந்தைகள் வாந்தி எடுத்து முடிக்கும் வரை அவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள். அதே போல சில பெற்றோர்கள் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளுக்கு செய்யும் செயலால் கூட மரணம் ஏற்படலாம். அதாவது விலை உயர்ந்த கட்டில், பெட் அல்லது சீட், சோபாக்கள், வெளியிடங்கள் இப்படியான இடங்களில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு வாந்தி வந்து எடுக்க தொடங்கினால் உடனடியாக வாயை பொத்தி கழிவறைக்கு கூட்டிட்டு போவாங்க. இதுதான் மிகப்பெரிய ஆபத்தான விஷயமே. சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் எந்த இடமாக இருந்தாலும் வாந்தி எடுக்கும் போது வாயை மூடக்கூடாது. அப்படி வாயை மூடினால் சுவாசிக்க முடியாமல் உயிர் போகும் நிலையும் ஏற்படலாம். இதன் விபரீதம் பலருக்கு புரிவதே கிடையாது. புது பெட் வீணாகிவிடும், புது துணி வீணாகிவிடும், அல்லது பொது இடத்தில் அசிங்கப்பட நேரிடும் என்று வாயை மூடுவாங்க. இப்படி இந்தியாவை சேர்ந்த ஒருவர் இவ்வாறு செய்ததால் அவருக்கு மரணமே ஏற்பட்டிருக்கு.